Sitaare Zameen Par படத்தோட ப்ரமோஷன் ஒர்க்கு, இன்டர்வியூஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கான் இப்போ பயங்கரமாக இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் பயங்கரமான ஹாப்பியாக இருக்காங்க. படத்தில் அமீர் கானை போட்டது நம்மளுக்கு தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அவர் வந்து செம்மையான ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வராரு. அந்த சித்தாரே ஜமீன் பர் இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி அவர் பேசுறதை விட கூலி படத்தை பற்றி தான் அதிகமாக பேசுறாரு. ஃபயர் லெவலில் வந்திருக்கு படம். சூப்பர் ஸ்டாரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தெரிய லெவலில் இருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டார்ஸ் இது வரைக்கும் பண்ண படத்துங்களே அவரோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா கூலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய படம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வசூல் பண்ணும். கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கிற சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரோட படம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் நம்பர் 1ல இருக்குது. தங்கல் எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 2500 கோடி வந்து வசூல் பண்ணி நிற்கிது அந்த படம். ஸோ அந்த படத்தோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா எந்த படமும் இன்னும் பிரேக் பண்ணல. புஷ்பா 2 கூட பிரேக் பண்ணல அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்த ஒரு படம் அந்தளவுக்கு ஒரு ரெக்கார்டில் நிற்கிது அந்த படம் அப்படின்றது. ஸோ தங்கல் அது வந்து நீங்களே விக்கிபீடியாவில் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த படம் வந்து இந்தியன் லெவலில் நம்பர் 1ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமீர் கான் என்ன இருக்கா சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரெக்கார்டு வந்து கண்டிப்பாக கூலி பிரேக் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. படத்தை வந்து நானும் பார்த்துட்டேன், அந்த அளவுக்கு விசில் தரமாக விசில் போடுற அளவுக்கு வந்துருக்குது அப்படின்ற மாதிரி நாகார்ஜுனாவும் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இப்போ அமீர் கானும் பார்த்தீங்கன்னா சித்தாரே ஜமீன் பர் படத்தோட இன்டர்வியூஸ்ல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராரு அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம் கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மந்த் எண்டில் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கிறோம். ஃபர்ஸ்ட் சிங்கிளை பொறுத்தளவுக்கு சிக்கிட்டு வைப் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரமோ ஷூட்டை வந்து ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்கல்ல, அந்த ப்ரமோ ஷூட்டில் பார்த்தீங்கன்னா டிஆர் அண்ட் அனிருத் ரெண்டு பேரும் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிஆர் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா சிக்கிட்டு வைப் சாங்கோட ஃபுல் ரிலீஸ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டிஆர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். சில வேர்ட்ஸ் லைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஆர் தான் கொடுத்துருக்காரு. அவுட்புட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்திருக்கு சிக்கிட்டு வைப் சாங் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த சாங்க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட அப்டேட்ஸ் ஒன்றா ஷேர் பண்ண போகிறாங்க. மேசிவான அப்டேட்ல கொடுக்க போகிறாங்க சன் பிக்சர்ஸ். மேலும் நம்ம சூப்பர் ஸ்டார் படமான கூலி, ஜெயிலர் 2 இந்த படத்துக்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.